Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது, செல்ல இருப்பது 112வது தலம். காவிரி தென்கரை தலங்கள்னு பார்க்கும் பொழுது அப்படியே அரை சதம் அடிக்க இருக்கின்றோம். 49வது தலம். இது எந்த தலம்? ரொம்பவே அழகான தல வரலாறுகளுக்கு சொந்தமான தலம் திருவேட்டக்குடி. காரைக்கால் அப்படின்ற ஒரு பாண்டிச்சேரிக்கு உட்பட்ட ஒரு அழகான ஊர். காரைக்கால் அம்மையார் அவதரித்து மாங்கனி விழா இன்றும் சிறப்பாக நடைபெறும் அற்புத ஊர். அங்கிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் திருவேட்டக்குடி என்ற இந்த தலத்திற்கு வரலாம். அப்பரும் சம்பந்தரும் பாடிய தலம். இந்த நாகை, காரைக்கால் இந்த இடங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சம்பந்தர் வெகுவாக பயணிக்கின்றார். தன்னுடைய திருக்கடைக்காப்பை அருளி செய்கின்றார். இந்த ஆலயத்தில் இறைவனுடைய பெயர் என்னவென்றால் சுந்தரர், திருமேனி அழகர் என்ற அழகான நாமம். இறைவிக்கு சாந்த நாயகி என்று பெயர். அங்கு இருக்கும் தீர்த்தத்திற்கு அழகு தீர்த்தம் என்று பெயர். எல்லாமே அழகு. இந்த தலத்துல என்னவெல்லாம் அழகு! அர்ஜுனன் அப்படின்ற ஒரு மகாபாரதத்து கதாபாத்திரம் ரொம்பவே அழகாக இருப்பான். அந்த அர்ஜுனன்ற கதாபாத்திரம் மீது எல்லாருக்குமே எப்பவுமே ஒரு மோகம் உண்டு. அந்த அழகான அர்ஜுனன் பாரத போரில் ஜெயிக்க அவனுடைய கையில் மட்டும்தான் அதற்கான ரேகைகள் இருந்ததாம். அவனுடைய கையால் பெரும் பகுதியான பாரத போரை ஜெயிக்க அவனால் அந்த திறமை அவனுக்குத்தான் முடியும் அப்படின்றதுனால அவனுக்கு பாசுபதம் கிடைக்கும் ஆற்றல் உண்டு என்பதால் கிருஷ்ண பரமாத்மா நீ பாசுபத அஸ்திரத்தை இறைவனிடம் சிவபெருமானிடம் பெற்று வந்தால் வெற்றி நிச்சயம் என்று சொல்ல அவன் தவவேடம் கொண்டு அவன் சிவபெருமானை பலகாலம் போற்றினான். இவனை சோதிப்பதற்காக சிவபெருமானும் வேடவ கோலத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா பரீட்சை எங்க பலமா இருக்கும்னா பெரிய பெரிய பதவிகள் வரும் பொழுது, பெரிய பெரிய பட்டங்கள் வரும் பொழுது எளிமையான பரீட்சையா இருக்கும், அதுக்கேற்ற பரீட்சை தானே இருக்கும். இது பெரிய ஒரு பாசுபத அஸ்திரம் என்பது கிடைக்கப்பெற வேண்டும் என்றால் அதற்கான தேர்வு பரீட்சையும் அப்படித்தானே இருக்கணும். அதனால இறைவன் வேடனாக வருகின்றார். அப்பொழுது துரியோதனனால் அனுப்பப்பட்ட ஒரு அசுரன் பன்றி வடிவம் எடுத்து வருகின்றான். அப்பொழுது அந்த பன்றி அர்ஜுனனை நோக்கி வரும் பொழுது அர்ஜுனனும் அதை நோக்கி அம்பு எய்துகின்றான். இறைவன் வேடுவ கோலத்தில் அதன் மீது எய்யும் பொழுது அந்த பன்றி இறந்துவிட அந்த பன்றி யாரால் அடித்து கொல்லப்பட்டது அப்படின்ற ஒரு சின்ன தகராறு சிவபெருமான் வேடுவ ரூபத்தில் இருக்கிறார் இல்லையா, அவருக்கும் அர்ஜுனனுக்கும் நடக்குது.
அவன் விடாமல் தன்னுடைய அகந்தையால் நான் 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 என்று இருக்கும் சமயத்தில் இறைவனோடு போர் புரிகின்றான். அப்படியே இறைவனை ஆலிங்கனம் செய்து கொண்டு அப்படியே பிறண்டுலாம் சண்டை, குழந்தைங்களாம் ரெண்டு பேர் போட்டுப்பாங்களே அது மாதிரியான ஒரு போர். அவனுக்கு அவரை ஆலிங்கனம் அணைக்கும் பொழுது ஒரு வித தெய்வத்தன்மை தெரிகின்றது. இப்படியாக இருக்கும் சமயத்தில் கோபப்பட்டு தன்னுடைய வில்லால் அங்கு இருந்த வேடனின் தலையில் அடித்துவிட்டு திரும்ப அவன் எந்த ஒரு லிங்க திருமேனியை வணங்கி வழிபாடு செய்தானோ அதிலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்ததாம். அதை பார்த்து ஆஹா, வந்தவர் இறைவனா, இவரை போய் இப்படி செய்து விட்டேனே, இறைவா மன்னியுங்கள் என்று கேட்டவுடனே அவனுடைய அந்த வீர விளையாட்டிற்கு மனமிறங்கி இறைவன் வந்து பாசுபத அஸ்திரத்தை கொடுக்கின்றார். இந்த ஒரு அழகான சரித்திரம் நடந்த இடம் இது என்றும் சான்றோர்கள் சொல்கிறார்கள். அதை நிரூபணம் செய்யும் விதமாக இங்கே சிவபெருமான் வில்லேந்தி உற்சவமூர்த்தி பார்த்தீங்கன்னா இன்னும் வேட ரூபத்தில் இருக்கின்றார். கையில் வில்லும் சூலமும் கொண்டு. இறைவி பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு கூடவே அம்பாளாவா வந்திருப்பா. அவர் வேடுவரா வந்தா அவருக்கு ஏற்றவாறல்லவா இறைவி வந்திருப்பாள். அவளும் வேடுவச்சியாக வருகின்றாள். தலையில் பானையை சுமந்து கொண்டு அம்பிகையானவள் வருகின்றாள். இது வேடுவச்சி. அடுத்தது அங்கு இருக்கும் சிவபெருமான் எப்படி வேடுவராக வந்தாரோ அப்பொழுது பார்வதியோடு இடுப்பில் முருகனும் குழந்தையாக வேடுவ குழந்தையாக வந்ததற்கு இலக்கணமாக அங்கே முருகப்பெருமானும் வில்லேந்திய கோலத்தில் இருக்கிறார். இப்படி வேடுவ மூர்த்தமாக இறைவனை உற்சவர் திருமேனியிலும் லிங்க திருமேனியாகவும் தரிசிக்கும் பேர். அது மட்டுமானா ஒரு சமயம் பார்வதிக்கு சக்தி இல்லாமல் சிவமில்லை என்ற அகந்தை வரும் பொழுது மீனவ பெண்ணாக பிறக்கும்படி இறைவன் செய்தார். இதை பத்தி திருவிளையாடல் புராணத்துல கூட இருக்கும். அப்படி மீனவச்சியாக பிறந்த அம்பிகை இறைவனை பல காலம் தவமிருந்து அவரை ஏற்றுக்கொண்டாள். அதனால இன்றும் ஆண்டிற்கு ஒரு முறை அங்கு இருக்கும் மீனவ அன்பர்கள் எல்லாம் இறைவனை தன்னுடைய இல்லத்து பெண் மீனவச்சி அம்பிகை என்றால் அப்பொழுது மாப்பிள்ளை யாரு? இந்த மீனவர் சுவாமி தானே. இறைவி மகாராணியாக மதுரையில இருக்கும் பொழுது சுவாமியும் மகாராஜாவாகிறார். அவள் மீனவ பெண்ணாக இருக்கும் பொழுது இறைவனும் மீனவனாக மாறிவிடுகின்றார். அப்படி மீனவனாக மாப்பிள்ளையாக, மீனவ மாப்பிள்ளையாக ஆண்டுதோறும் அந்த மீனவ நண்பர்கள் வாழும் பகுதிக்கு இறைவன் சென்று வரும் அற்புத ஐதீகம் இன்றும் நடைபெறுகிறது. அதனால் இங்கே இறைவன் கருணையோடு, நம்ம அப்பா அம்மாவை சில சமயம் மனசு நோகும்படி பேசிவிடுவோம். ஆனாலும் அவர்களுடைய மனது நாம் என்றும் பல்லாண்டு நல்லா வாழணும் அப்படிதானே இருக்கும். அது மாதிரி அவரை தெரியாமல் அடித்து விட்டாலும் அடித்த அர்ஜுனன் கரங்களுக்கு பாசுபதம் கொடுத்த இறைவன். அதனால நாம் ஏதோ நம்மையும் அறியாமல் தாய் தந்தை இறைவனுக்கு தவறாக பேசி தீங்கிழைத்திருந்தாலும் அனைத்தையும் மன்னித்து அருள்பாலிக்கும் அழகு தலம் நம்முடைய வாழ்க்கையையும் அழகாக்கும் தலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என்ன ஆட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.